அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ரிசல்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது என்ன தேதின்னு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி நேர்காணலில் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே இந்த மாதிரி கேட்டிருக்க மாட்டாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்தில் கேட்டிருக்காங்க. அது யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க, என்னென்ன கொஷின்னு, புது புது கொஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். இவங்களுக்கு கேட்ட பதினஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் பார்த்துட்டு போங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஜாப் கிடைச்சா உங்களுடைய லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வாய்ப்பாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் பரவாயில்ல, இனி வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். டுடே இன்டர்வியூ அட்டன் பண்ண மேம் எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டாங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் இருக்குது. பதினஞ்சு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக கேட்டாங்க. போக போக இப்போ தான் தெரியுது எப்படி எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி எதற்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்ன சொல்லணும்னா ஐசிடிஎஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுதுன்னு நீங்கள் சொல்லலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த துறையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுதுன்னா சமூக நலத்துறையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுன்னு நீங்கள் சொல்லலாம். இந்த சமூக நலத்துறையின் அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கொஸ்டின், அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கீதா ஜீவன். நம்ம தமிழ்நாட்டுடைய சமூக நலத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கீதா ஜீவன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து மூணாவது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கல்வி அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். குடியரசுத் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுடைய ஜனாதிபதி யாருன்னு சொல்லி கேட்பாங்க. குடியரசுத் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். சரி, நாலு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள். கொலிஜியன் அப்படின்னா என்றால் என்னன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லி வாங்க விரிவாக பார்க்கலாம். கொலிஜியம் அமைப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி நியமிக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது இந்திய தலைமை நீதிபதி மற்றும் உச்ச நீதிமன்றத்தின் நான்கு மூத்த நீதிபதிகளை உள்ளடக்கியன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதியை நியமிக்கிறதுக்கு நாலு மூத்த நீதிபதி இருப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி, மொத்தம் அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேர்ந்தெடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும் உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும் நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா நியமிப்பாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க, வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அடையாளம் காண்பது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வாங்க நான் பார்க்கலாம். வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கண்டறியலாம்னா குழந்தைகளுடைய உடல் மற்றும் மன சமூக மற்றும் மொழி வளர்ச்சி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும் குறைகளை ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் காண்பதாகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி குன்றி இருக்கிறது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா எடை குறைஞ்சிட்டே போகிறதா இருக்கலாம். அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட உடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எடை குறைஞ்சிட்டே போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயரம் வளர்ச்சி இல்லாமல் அப்படியே குள்ளையாகவே இருப்பாங்க. வயதுக்கேற்ற எடை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருப்பாங்க. மெலிந்து தேக்கத்தோட காணப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வளர்ச்சி குன்றிய குழந்தைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மாநிலங்கள்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்டிருப்பாங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கேட்டிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஸ்டின் சட்டமன்ற தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளும் நாடாளுமன்ற தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். நீங்கள் ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரில் வந்து பார்த்தீங்கன்னா பரவக்கூடிய நோய் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வாங்க இதுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தண்ணீரில் வந்து பார்த்தீங்கன்னா பரவக்கூடிய பல நோய் உள்ளன. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில கால்ரா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைபாய்டு, ஹைப்படைட்டிஸ் ஏ, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல காரணம் இருக்குது. தண்ணீரில் வந்து பார்த்தீங்கன்னா கால்ரா இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு தீவிர தொற்று நோயாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல ஏற்படலாம். இது அசுத்தமான தண்ணீர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி டைபாய்டு வந்து பார்த்தீங்கன்னா வரலாம்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இது பாக்டீரியாவால் ஏற்படும் டைபாய்டு காய்ச்சல் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அசுத்தமான உணவு மற்றும் தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுனால வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து ஒன்பதாவதாக கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கக்கூடிய கொசுவின் பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிங்க. இந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேள்விப்படுறேன். இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. பதினஞ்சு கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. இது ஒன்பது கொஸ்டின் தான். இன்னும் ஆறு கொஸ்டின் இருக்குது. நீங்கள் வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரிசல்ட் தேதியில் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இப்போ வாங்க ஆன்சர் பார்க்கலாம். டெங்கு காய்ச்சலை உருவாக்கக்கூடிய கொசுக்களின் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிப்டி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஸ் ஏடிஸ் அலோபிக்டஸ் கொசு வகைன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இவை இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பகலில் கடிக்கும், இரவு பகலில் எப்போன்னு வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் எப்போ வேணாலும் கடிக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல காய்ச்சல் பரவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா வாங்க பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா answer one zero nine eight வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து பதினொன்றாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிடிஎஸோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா answer integrated child development சர்வீஸ்ன்னு நீங்கள் சொல்லுங்கள். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்களா ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவைகள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். பன்னெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா WHO என்றால் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். பதிமூணாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தின் கலெக்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிறாங்க. அதனால கன்னியாகுமரி மாவட்டத்தோடைய கலெக்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் நாட்கள் என்றால் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆன்சர் பார்க்கலாம்.
தாய்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆரோக்கியத்துடன் பாதுகாப்புடன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் நாட்கள் இந்த திட்டம் கொண்டு வந்துக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஆயிரம் நாட்கள் தான், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கருத்தரித்த நாளில் தொடங்கி ரெண்டு வயது முடிவடையும் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாள் கணக்கீடு கொள்ளுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபது எண்பது கருத்தரித்த நாள்லேருந்து இரநூத்தி எழுபது எண்பது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க கருவை சுமக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மகப்பேறு காலம்னு சொல்கிறாங்க. அடுத்த அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சிசு பருவம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பருவம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா மூணாக பிரித்து வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உமன் ஹெல்ப்லைன் நம்பர் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட் ஒன் வந்து ஆன்சர் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பன்னெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொன்னேன் மேம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நல்லா அந்த கலெக்டர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அவங்க அவங்க கலெக்டர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. Thank you ma'am, உங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எப்படி நினச்சின்னு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ தேதி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் எல்லா மாவட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ முடிச்சிட்டாங்க, எல்லா பிளாக்லையும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபதாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ முடிக்கிறத பொறுத்து அவங்க செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். நம்ம இருபதாம் தேதி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வருது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலில் இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது புது தகவலாம் வரும், அப்டேட்டில் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.